இந்த போட்டிக்கு நான் ரெடின்னா நாளைக்கே நான் ரெடி, என் தலைவர் ரெடி. இந்த அள்ளு சில்லறைக்கெல்லாம் என் தலைவர் பதில் சொல்ல மாட்டாரு. இந்த அள்ளு சில்லறை, இந்த அண்டா, சொம்பு, டீஸ்பூனு இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாரு. என்ன ஒருத்தருக்கு தான் இங்க போட்டியே திமுக, டிவிகே, திமுக. அப்ப யாருக்கு பதில் சொல்லணும்? உங்க முதலமைச்சருக்கு உண்மையிலே சமூக நீதியை பத்தி அறிவு இருந்தா, உங்க முதலமைச்சருக்கு பொருளாதாரத்தை பத்தி அறிவு இருந்தா, உங்க முதலமைச்சருக்கு நிர்வாகத்தை பத்தி அறிவு இருந்தா, உங்க முதலமைச்சருக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி அறிவு இருந்தா தைரியமா பிரஸ் கான்பரன்ஸ் சொல்லுங்க, எங்க தலைவர் வர்றாரு, நீங்க வாங்க. இன்னமேட்டு பிரஸ் கான்பரன்ஸ் பத்தி பேசினா மாண்பு முதலமைச்சர் நீங்க வாங்க. ரெண்டு பேரும் எப்படி அமெரிக்கால உட்காந்து முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவாங்க மக்கள் முன்னாடி, ரெண்டு பேரை பேச வைப்போம். ஃபர்ஸ்ட் ஷாட்லேயே அவுட். ஏன்னா ஷூட்டிங் இல்ல, கேமரா இல்லைன்னா சிஎம் போயிட்டே இருப்பாரு. எங்க தலைவருக்கு கேமராவே தேவையில்லை, அவர் ஆல்ரெடி நடிகரா இருந்து வந்தவரியா. நீ ஸ்கிரிப்ட், அவரு உணர்வு. இங்க உண்மை இருக்கு, நீ ஸ்கிரிப்ட்ல இருக்கிற. ஸ்கிரிப்டுக்கு உண்மைக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, பிரஸ் கான்ஃபரன்ஸ் பத்தி நீங்க பேசுறீங்க. எப்ப பார்த்தாலும் திமுக மேடையில டிவி எல்லாம் பாருங்க, அதான் டிவி டிவியில பாருங்க, எந்த திமுக காரனும் வந்து பேசுறதே கிடையாது. டிவியில பேசுறது எல்லாம் பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பேச தெரியாத ஒரு கட்சி தான் இன்னைக்கு திமுக. நம்மளை பார்த்து பேச தெரியுமா, பேச தெரியுமா, பேச தெரியுமான்னு கேக்குறாங்க.